பத்மு தீவில் இருக்கிற யோவானே, நான் எங்கேயும் போகல. அக்கினியில் இருக்கிற உள்ளங்களே, நான் எங்கேயும் போகல. உன் பக்கத்துல உன் நிழலை விட சமீபமா உனக்குள்ளே எப்பிராயீமே, நீ எனக்கு அருமையான குமாரன் அல்லவோ? நீ எனக்கு பிரியமான பிள்ளை அல்லவோ? உன்னை லீலி புஷ்பத்தை போலவோ லீபனோனில் உள்ள கேதுருவை போலவோ வளர பண்ணுகிறேனா இல்லையா என்பதை பார். உன்னை சுற்றிலும் உள்ளவர்கள் அதை காண்பார்கள். கொஞ்சம் முகத்தை மறைச்சது உன்னை கைவிட்டுட்டேன் நினைச்சியா? அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் இமை பொழுது என் முகத்தை மறைத்தேன். ஆனால் நித்திய கிருபையுடன், நித்திய கிருபையுடன் புது பலன் அடைந்து சிறகுகளை விரித்து நீ உயர எழும்பிடுவாய். உன்னை எழும்ப பண்ண போகிறா, உன்னை எழும்ப பண்ண போகிறா. இப்ப நீ சொல்லு, சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தால். ஓ தேவ பிரசன்னம், தேவ பிரசன்னம். ஓ சலரா பாத்தலரா. ஆமென். சில தாழ்வான நிலையிலிருந்து சிலரை கர்த்தர் தூக்கி எடுத்து, ஆமென், ஒரு உயரமான நிலையில கர்த்தர் நிறுத்தி அடிகளை உறுதிப்படுத்துகிறார், உறுதிப்படுத்துகிறார். ஓ ஜீசஸ்.